I've come so far away from home. There's no way I'm turning back now. My destination is unknown, so I keep pushing, never slow down. A big blue sky, a pocket of dreams, a head full of hopes, possibilities. I'm taking a chance to reach for the stars.
Hello everyone, welcome to Xavioworld. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ரெசிபீஸ்னு எதுவும் பெருசாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்திருக்க மாட்டேன். ஆல்ரெடி ஒரு vlogல சொல்லியிருந்திருப்பேன், எங்கள் ஊரில் வந்து திருவிழா ஸ்டார்ட் ஆயிட்டு அப்படின்ட்டு. ஸோ அந்த திருவிழா vlog தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் கோயிலுக்கு போகிறது வர்றது, அப்புறம் திருவிழா அன்னைக்கு எங்கள் சர்ச் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் மோஸ்ட்லி இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். திருவிழாக்கு ஒரு நாள் முன்னாடி நடக்கிற ப்ரேயர்ஸ் வந்து வேஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தான் ரெடி ஆகிட்ருக்கோம். ஆஸ் யூஷுவல் ஈவினிங் ஆனாலே எல்லார் வீட்லேயும் கிச்சனில் போய் அந்த டீயை போடுறதும் காஃபி போடுறதும் தான் வேலையாக இருக்கும். ஸோ அன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பணும் அப்படிங்கிறனால அன்றைக்கி ஈவினிங் கொஞ்சம் வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு எல்வினுக்கும் கூழ் காய்ச்சி கொடுத்துட்டு போயிட்டா அவன் நைட்டு லேட்டாக வர வரைக்கும் கொஞ்சம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பான். நம்மளுமே டீ குடித்தாதான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே நானும் டீ போட்டு குடிச்சிட்டு தான் கிளம்ப போகிறேன். எப்பவும் கிளம்புறத விட நம்ம இந்த ஃபெஸ்டிவல் டைம் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து கிளம்புவோம். ஸோ இதுதான் என்னோடய சாரியோட ஃபுல் வியூ. இப்படி தான் இருந்துச்சு. பார்டரில் சாரீ தான், வாழைநார் பட்டு. ஸோ ப்ளவுஸ் கூட நானே ஸ்டிச் பண்ணாதான். ஸோ அப்படியே கிளம்பியாச்சு. எனக்கு எப்போவுமே சர்ச்சில் அந்த ப்ரேயர்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம போகணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஸோ அதனாலேயே சீக்கிரம் கிளம்பணும் அந்த ஒரு மைண்ட் செட்டு தான் எனக்கு எப்போவுமே இருக்கும். ஸோ கோயிலுக்கு போயாச்சு. ஸோ இதுதான் எங்களோட சர்ச்சு. திருவிழா அன்னைக்கு எங்கள் சர்ச்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்கள் கோயில் பார்த்திங்கன்னா சவேரியார் கோயில். ஸோ எந்த ஊர்லெல்லாம் சவேரியார் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இந்த மாதிரி தான் திருவிழா நடைபெறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து சவேரியார் அப்படின்னாலே ரொம்பவே ஸ்பெஷல் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படிங்கிறப்போ நம்ம ரொம்ப அதுக்கு உருக்கமாக ப்ரேயர் பண்ணுவோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு அது உடனே நடந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் எனக்கு அப்படி தான் நடந்திருக்கு நிறைய விஷயங்களில். எல்வின் விஷயத்துலையும் அந்த மாதிரி எனக்கு இன்சிடென்ட் ஒன்று நடந்திருக்கு.
அது நான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண முடியாது, நான் ரொம்ப லாங்காக போகும். வேறு ஏதாவது வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ப்ரேயர்லாம் முடிஞ்சு அப்படியே நாங்கள் கொஞ்சம் அப்படியே கடைகள்லாம் சுற்றி பார்த்துட்டு அந்த வெடிலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். திருவிழா கடைனாலே கண்டிப்பாக அதை சுற்றி பார்க்காம வர்றது கிடையாது. ஸோ என்ன இருக்கோ இல்லையோ, மெயினாக அந்த காலிஃப்ளவர் அப்புறம் அந்த பொட்டேட்டோ ரோல், இது எங்கே கடைக்கு போனாலும் இதை வாங்கி சாப்பிடாம இருக்க மாட்டோம், கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ அங்கே வச்சு சாப்பிடலை, அப்படியே வீட்டுக்கு வந்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். டைம் பார்த்திங்கன்னா ஒரு 9:30 10 o'clock இருக்கும், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ பசியில் வந்து சாப்பாடு கூட சாப்பிடல, அது சாப்பிட்டா போதும் அப்படிங்கிறதான் இருந்துச்சு. என்னதான் வீட்டில் நம்ம அதை இதையும் ஹெல்த்தியாக பண்ணி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி சமயம் கடைகளில் இதெல்லாம் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அதை வாங்கி சாப்பிடணும் அப்படி தான் தோணுது. நானும் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படி தான் நினச்சிட்டு இருப்பேன். பட் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டா தான் அந்த டேயே ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ முந்தி இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதிகமாக சாப்பிட்டா வெயிட் போட்டுரும், அந்த ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வருவேன். ஸோ அதனால் ஆசைக்கு கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்டுட்டு அதோட முடிச்சுக்கிடுவேன். எல்வினோட ரொம்ப ஒரு ஃபேவரட் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் தான். வேறு எதுவுமே அவ்வளோவா விரும்ப மாட்டோம். இந்த பானிபூரி, வடை, பஜ்ஜி இதெல்லாம் நம்ம எவ்வளோ தான் வாங்கி கொடுத்தாலும் நோ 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 அப்படின்றவான். ஆனால் அந்த காலிஃப்ளவர் எவ்வளோ நாளும் வாங்கி கொடுங்க, அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருப்பான். இது அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே திருவிழா அன்னைக்கு மார்னிங் எடுத்தது. கிட்டத்தட்ட ஒரு 5:30க்கெலாம் எந்திரிச்சேன். எப்பவும் போலவே ஸ்கூலுக்கு எப்போ ரெடி ஆகுமோ அந்த மாதிரியே எந்திரிச்சாச்சு. ஸோ அன்னைக்கு வந்து எல்வினுக்கு லீவ் தான் போட்டிருந்தேன் திருவிழானால. ஸோ காலையிலே எந்திரிச்சு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக கோலங்கள்லாம் போடுவோம் அப்படின்ட்டு கலர்ஃபுல்லாக கோலம்லாம் போட்டுட்டு காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் சர்ச்சுக்கு கிளம்பிட்டோம். ஸோ அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எல்வினை பார்த்தீங்கன்னா, ஐயோ ஏன்டா என்னை கொடுமைப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி எந்திரிச்சு கிளம்பி காஃபி குடிச்சிட்டு இருந்தான். ஸோ நானும் அப்படியே ஒரு சைடு கிளம்பி ரெடி ஆகிட்டு இருந்தேன்.
7:30க்கு மாஸ் அப்படிங்கிறனால எல்வினும் சீக்கிரமே எந்திரிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அவனுக்கு தான் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இதுதான் என்னோட திருவிழா சாரீ. ஸோ திருவிழாக்கு நான் புதுசாக எடுக்கலை, ஆல்ரெடி எடுத்திருந்ததான் ஒன் டைம் கட்டியிருந்தேன். ஒரு 3 மந்த்ஸுக்கு முன்னாடி ஆடி ஆஃபரில் சாரீ எடுத்திருந்தேன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த சாரீ தான் இது. இந்த கலருக்காக தான் நான் இந்த சாரீ எடுத்தேன். எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. யூஸ்வலாக ரொம்ப இந்த ஜருகை மாதிரி சாரீ ஃபுல்லாகவே ஜருகையாக வந்துட்டு இருந்தால் நான் எடுக்க மாட்டேன். பட் இந்த கலர் ரொம்பவே மைல்டாக அழகாக இருந்தனால தான் எடுத்தேன். ஸோ இதுதான் எல்வினோட திருவிழா ட்ரெஸ்ஸுமே. இப்போ கொஞ்சம் பிரிஸ்காயிட்டாரு, தூக்க கலக்கெல்லாம் கொஞ்சம் போயிருச்சு. ஸோ இனி கோயிலுக்கு கிளம்பி போக வேண்டியதான். ஸோ கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்து கடகடன்னு சமையல் வேலை பார்த்தாச்சு. ஏன்னா ஸ்பெஷலான்னு பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. ஆஸ் யூஷுவல் எப்பவும் உள்ளதான் மட்டன் குழம்பு, சிக்கன் 65 தான். 65 வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணல, ஸோ ட்ரையாக தான் பண்ணியிருந்தேன். குழம்பு தான் கொஞ்சம் சொதப்பிட்டுன்னு சொல்லலாம். சொதப்பிட்டுனா டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, பட் ரொம்ப கட்டியாயிருச்சு. ஏன் அப்படின்னா நான் விசிலை வந்து வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணாமல் சிம்மிலே வச்சுட்டு போயிட்டேன். ஸோ அது விசில் வராமல் லைட்டாக விசில் வர்ற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த ஸ்டேஜ்லேயே ரொம்ப நேரம் இருந்தனால குழம்பு நல்லாவே கட்டியாயிடுச்சு. ஸோ இதெல்லாம் நடக்கிறது தான் இந்த மாதிரி சமயம். ஸோ அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஒரு தூக்கத்தை போட்டு ஈவினிங்கும் நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இதுதான் சவேரியார் சிறுபம். குட்டியாக ஒரு போட் மாதிரி இருக்கும். ஸோ அதில் இந்த சிறுபத்தை வச்சு எல்லா ஏரியாவும் சுற்றி வருவாங்க. கடைசியாக சர்ச்சுக்கு வர 10 மணி ஆயிரும், 10 மணி 11 மணி ஆயிரும். அப்படியே எனக்கு நல்லபடியாக திருவிழாவும் முடிஞ்சுது. இதோட இந்த வீடியோவும் முடியுது. இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.